உண்டு. சாக்ரட்டீசனுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டரிடம் சென்று கேட்டார்கள், எப்படியடா உன்னால் இந்த உலகத்தை ஜெயிக்க முடிந்தது? அவனுடைய பதில் என்ன தெரியுமா நண்பர்களே? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர். குறிதவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில் நாம் வெற்றி அடைந்து விட்டோம். நெறிதவறாமல் வாழுகின்ற இளைய சமுதாயத்தை உருவாக்குவதில் நாம் தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற சந்தேகத்தோடே உங்கள் முன் என்னுடைய உரையை துவங்குகின்றேன். உலகத்திலேயே வெற்றியாளர்களாக அறியப்பட்ட பத்து பேரை தேர்வு செய்து பத்து பேரிடமும் ஒரு பேட்டி கண்டார்கள். உலகத்தில் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாறியதற்கு உங்களுக்கு யார் முன்னுதாரணம், ரோல் மாடல் யார்? மாணவர்களே, மாணவிகளே, பத்து பேரில் எட்டு பேர் தன் பள்ளிக்கூடத்து கல்லூரி ஆசிரிய ஆசிரியைகளையே ரோல் மாடலாக சொல்லி இருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. இதற்கு அற்புதமான உதாரணம் உண்டு. சாக்ரட்டீசனுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டரிடம் சென்று கேட்டார்கள், எப்படியடா உன்னால் இந்த உலகத்தை ஜெயிக்க முடிந்தது? அவனுடைய பதில் என்ன தெரியுமா நண்பர்களே? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர். இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். பின்லாந்து நாட்டிற்கு ஒரு சுற்றுலா பயணமாக சென்றிருந்த நான் அங்குள்ள கல்வி முறை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக சென்றேன். ஒரு பல்கலைக்கழகத்திலே பத்தாம் வகுப்பு முடித்து பல்கலைக்கு வருகின்ற வாய்ப்புகளை அங்கே வைத்திருக்கின்றார்கள். அது போன்ற சூழலிலே கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு வகுப்பிலே ஒரு பாடத்தை வைத்திருக்கின்றார்கள். எனக்கு அது மொழி தெரியாத காரணத்தினால் ஆங்கிலத்திலே கூற கேட்டு அதிர்ந்து போனேன். ஆசிரியர் என்பவர் யார், ஒரு பெண் என்பவள் யார் என்பதற்கெல்லாம் அதிலே பதில் இருக்கிறது. அதை உங்களிடம் இப்போது நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஜப்பானிய நாடு இராணுவ ஆட்சியிலே இருந்த போது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இராணுவ உடை அணிந்த கொள்ளைக்காரர்கள் கிராமத்திற்குள்ளே புகுந்து கூட்டம் கூட்டமாக கண்ணில் படுபவர்களையெல்லாம் வெட்டி சாய்த்து விட்டு கொள்ளையடிப்பதை தொழிலாகவே வைத்திருந்த நேரத்திலே ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு வாசலிலே அமர்ந்து சோறூட்டி கொண்டிருக்கின்றாள் மாலை பொழுதிலே.
இராணுவ உடை அணிந்த கொள்ளைக்காரர்கள் வருகின்ற சத்தம் கேட்டவுடன் எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். ஆசிரியர் தினத்திலே காரணத்தோடு இதனை பதிவு செய்கின்றேன். இந்த தாய் உடனடியாக இரண்டு குழந்தைகளை எடுத்து இடுப்பின் இரண்டு பக்கம் வைத்துக் கொண்டு மூன்று பேரும் தப்பிக்க வேண்டும் என்று முயற்சிக்கின்றாள். குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையிலே கேட்க நிச்சயமாக மூன்று பேரும் தப்பிக்க முடியாது என்று அறிந்த அடுத்த நிமிடம் நின்று நிதானித்து இரண்டு குழந்தைகளினுடைய முகத்தை மட்டும் பார்த்துவிட்டு, நண்பர்களே, ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு மறைவிடத்தை நோக்கி ஓடுகின்றாள். மறைவிடத்திலிருந்து திரும்பி பார்க்கின்றாள். இறக்கிவிடப்பட்ட குழந்தை கொள்ளையர்களால் தலை துண்டிக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்ன பின்னமாவதை பார்த்து மறைவிடத்திலிருந்து கதர்கின்றாள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்றவுடன் நண்பர்களே, அத்துணை பேரும் அந்த தாய் அந்த இறந்து போன குழந்தைக்கு பக்கத்திலே இருந்து அழுது கொண்டிருக்கின்ற இடத்திற்கு வருகின்றார்கள். ஒரு பெரியவர் கேட்கின்றார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போலவல்லவா? எப்படி ஒரு குழந்தையை பார்த்து முகத்தை பார்த்து அடையாளத்தை உறுதி செய்து கொண்டு ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடுவதற்கு உனக்கு மனம் வந்தது? அந்த தாய் சொன்னாள், முதியவரே, என் வீட்டு குழந்தைக்கும் என்னுடைய குழந்தைக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையும் காப்பாற்ற முயற்சித்தேன், முடியவில்லை. நான் இறக்கிவிட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. அடிப்படையில் நான் ஒரு ஆசிரியை, அடிப்படையில் நான் ஒரு ஆசிரியை. என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை என்று பதில் சொல்லுகின்றார். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வை கல்லூரி பாடத்திட்டத்திலே ஆசிரியர்களினுடைய தியாகத்தையும் ஆசிரியர்களினுடைய அருமை பெருமைகளையும் அறிந்து கொள்வதற்காக வைத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஜனாதிபதி மாளிகையிலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது ஒரு ஆசிரியருக்கு. அழைக்கப்பட்ட காரணம், பாரத ரத்னா விருதுக்கு நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். அழைப்பு விடுத்தவர் இந்தியாவினுடைய முதல் குடிமகன். அழைக்கப்பட்ட நபர் முன்னாள் ஆசிரியராக இருந்து பின்னால் மிகப்பெரிய விஞ்ஞானியாக மாறிய திரு சர் சி வி ராமன் அவர்கள். அவர் பதில் எழுதுகிறார், ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அந்த விருதை வாங்குவதற்கு என்னால் வர இயலாது. என்னை தேர்வு செய்ததற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். வர இயலாததற்கு காரணம், என்னிடம் ஆய்வு மேற்கொண்டிருக்கின்ற ஐந்து மாணவர்கள் ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கின்ற தேதி ஜனவரி முப்பது. பாரத ரத்னா விருதை விட என்னுடைய மாணவர்களினுடைய பரீட்சை தான் முக்கியம், அதனால் அந்த தேதியிலே வர முடியாது என்று எழுதுகின்றார்.
அவருக்காக தேதி மாற்றி வைக்கப்பட்டது. நண்பர்களே, எப்படிப்பட்ட தியாகம் பாருங்கள். ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா அவர்கள் அரசு முறை பயணமாக மஸ்கட் நாட்டிற்கு செல்லுகின்றார். மஸ்கட் மன்னன் ஜனாதிபதியை விமான நிலையத்திற்கு வந்து வரவேற்பது முறையல்ல, மரபு அல்ல, it's not a protocol. ஆனால் ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா அவர்களை வரவேற்பதற்கு மஸ்கட் மன்னன் கதவு திறந்தவுடன் விமான படிக்கட்டுகளிலே ஏறி ஆறத் தழுவி அழைத்து வருகின்றான். பதினைந்து நாட்களுக்கு முன்னால் அமெரிக்க ஜனாதிபதியை வரவேற்க வராத மஸ்கட் மன்னரே, இந்திய ஜனாதிபதியை வரவேற்பதற்கு நீங்கள் வந்தது மரபல்லவே, என்ன காரணம் என்று கேட்க, அடுத்த நொடி மஸ்கட் மன்னன் பதில் சொல்லுகிறார். நான் பூனா பல்கலைக்கழகத்திலே படிக்கும்போது ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா அவர்கள் என்னுடைய ஆசிரியர். அது மட்டுமல்ல, இந்தியாவிலே ஆசிரியர்களை கடவுளுக்கு நிகராக பூஜிப்பார்கள். அவர் கற்றுக் கொடுத்த ஒழுக்கம்தான் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக என்னை இந்த நாட்டிலே தொடர்ந்து மன்னனாக இருக்க வைக்கிறது. நான் இங்கு அவரை அழைக்க வந்தது ஜனாதிபதியை அழைப்பதற்கு மன்னனாக வரவில்லை நண்பர்களே, என்னுடைய ஆசிரியரை அழைப்பதற்கு மாணவனாக வந்திருக்கின்றேன் என்று பதிவு செய்தார்.